என்ன சௌமியா, காலையிலே லேப்டாப்பும் கையுமா உட்காந்துருக்க?
அது ஒன்றும் இல்லை கறி, இப்போ நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன்ல ஆஃபீஸு, அதுலேருந்து எனக்கு ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க.
சரி சரி, இந்தா இந்த காஃபியை பிடிச்சிக்கிட்டே சொல்லு, என்ன மெயில் அனுப்பியிருக்காங்க?
அது ஒன்றும் இல்லடி, ப்ராசஸை பற்றி நான் கற்றுக்கணும்ல, அதனால தான் எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் மெயில் பண்ணியிருக்காங்க. உட்காந்து அதை தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏண்டி டீம் லீடர் கூட இதெல்லாம் படிக்கணுமா என்ன?
டீம் லீடருக்கு ப்ராசஸ் தெரிஞ்சால் தானே டீம்மேட்ஸாக பார்த்துக்க முடியும். அப்புறம் எதனா ஒரு டவுட்டுன்னு வந்து என்கிட்ட கேட்டாங்கன்னு வையே, பேந்த பேந்த நான் முழிக்கணும். அதுக்கு தான் ப்ராசஸை கரைச்சி குடிக்கணும். குடித்தா மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல ஆட்டி படைக்க முடியும் எல்லாரையும். இல்லைன்னு வையே, நம்மளை எல்லாரும் மிதிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அதுவும் சரிதான். சரி, இது என்ன process?
E commerce D.
இ காமர்ஸா? ஆன்லைன் ஷாப்பிங்கு ஜாலியாக தான் இருக்கும்.
ஜாலியாக தான் இருக்கும். நான் ஒன்றும் உட்காந்து காலையில் எடுக்க போகிறதில்ல. ஆனால் பசங்க தாண்டி உண்மையிலேயே பாவம். ஏன்னா ஆர்டர் பண்ண பொருள் கரெக்டான நேரத்தில் போய் சேரலை, இல்லை சேரவே இல்லைன்னு வையே, அவ்வளோதான், கஸ்டமருங்க கழுத்து அறுத்துருவாங்க.
அதுவும் சரிதான். All the best D Soumya.
Thanks D கரி. ஏய், தீபக்கும் விக்னேஷும் கூட ஜாயின் பண்ணிட்டானுங்கடி. அதே கம்பெனியில் தான் ஜாயின் பண்ணியிருக்கானுங்க, சேம் ப்ராசஸில்.
அவனுங்களும் வந்துட்டானுங்களா? கம்பெனி உருப்பிட்ட மாதிரி தான். உங்க 3 பேரோட காம்பினேஷன் தான் பழைய கம்பெனிலேயே நல்லா இருந்துச்சே. கழுத்து பிடிச்சல வெளியே துரத்துனாங்க. இந்த கம்பெனியில என்ன ஆக போதோ?
அங்கே பண்ண தப்பையெல்லாம் இங்கே கண்டிப்பாக பண்ண மாட்டேன்டி. சந்தோஷுக்காக தான் அந்த கம்பெனியில் ஏகப்பட்ட லீவு போட்டேன். அதனால தான் எனக்கு வேலையே போச்சு. ஆனால் இந்த கம்பெனியில் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். எப்படியாவது 2 வருஷம் தாக்கு பிடிச்சி நான் டீம் லீடராக இங்கே இருந்துட்டேன்னு வையேன், அடுத்த போஸ்ட்டுக்கு நான் உயர்ந்து போய்கிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் போஸ்ட் என்ன சொல்லு, டீம் மேனேஜர் போஸ்ட்டு, அதை நான் பிடிக்கணும்.
சூப்பர் டி சௌமியா, நீ ஹார்ட் ஒர்க் பண்ற ஆல்ரெடி, உனக்கு எல்லாமே நல்லபடியாவே கிடைக்கும். சீக்கிரமா உனக்கு அந்த போஸ்ட்டும் வந்துடும் பாரு. நீ நல்லா வருவடி. ஆனா இந்த சந்தோஷால மட்டும் தயவு செஞ்சு உன் கான்சென்ட்ரேஷனை மிஸ் பண்ணிடாத. தேவையில்லாம கம்பெனில எல்லாம் லீவ் போடுறத. நீ சொன்னதுல உறுதியாரு, சரியா?
சரிடி கரீனா, ரொம்ப thanks D இப்படியெல்லாம் பேசுறதுக்கு. நான் சீக்கிரமாகவே இந்த கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவேன். சந்தோஷம் என் பக்கம் ஈஸியாக வர வச்சிருவேன், நீ கவலைப்படாத.
அது சரிதான். சரி, உன்னை பிளாக்ல இருந்து ரிலீஸ் பண்ணானா இல்லையா? அன்னைக்கு அவன்கிட்ட பேசினல ரெஸ்டாரண்ட்ல பார்த்து, அதுக்கப்புறம் ஏதாவது பேசினானா?
அவன் என்னை இன்னும் அன்பிளாக் பண்ணவே இல்லடி. அதுவும் இல்லாமல் நான் அவன்கிட்ட போய் பேசவும் இல்லை. அதுக்கப்புறமா அன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தேன்ல, அதுக்கப்புறமா போய் பேசவே இல்லை. சரி கொஞ்சம் ஆற விட்டு அடிப்போமேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த டைம் நான் அவன்கிட்ட போய் பேசுகிறேன்னா அப்போவே என்ன பிளாக்லேருந்து அவன் ரிலீஸ் பண்ணணும், நந்தினியையும் ரிலீஸ் பண்ண வைக்கணும். அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டாக இருக்கணும்.
நடந்தா நல்லதா இருக்கும். சரி பாத்துக்கலாம். சரி டீ குடி ஆறிட்டு போகுது.
சரிடி கறி, டீ குடிச்சிட்டு நான் கிளம்புறேன். 9 to 6 shift வேற, நான் கிளம்பணும் சீக்கிரமா.
ஆ சரிடி சௌமியா, வீடெல்லாம் இன்னைக்கு நான் பெருக்கிக்கிறேன், நாளைக்கு நீ பெருக்கிக்க சரியா? இன்னைக்கு ஒரு நாள் உன்னை விட்டுறேன்.
ஆ சரிடி. அப்புறம் எனக்கு ஆஃபீஸ் லீவ் தாண்டி சாட்டர்டே சண்டே. இந்த வீக்கெண்ட் எங்கேயாவது வெளியே போகலாம் சரியா?
சூப்பர் டி, சாட்டர்டே சண்டே லீவா? வேற லெவலு போ, கண்டிப்பா வெளியே போலாம் போ.
எங்கே போகலான்னு பிளான் போட்டு வையே, அங்கேயே போகலாம் சரியா? அதுவும் இல்லாமல் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணதுக்கு நான் உங்களுக்கு ட்ரீட் எல்லாம் வேற வைக்கணும்ல, கண்டிப்பாக வச்சிடுறேன்.
நானே கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா நீயே சொல்லிட்ட. சூப்பர் சௌமியா நீனு. ஏ சௌமியா, எனக்கு ரொம்ப நாளா பாண்டிச்சேரி போகணும்னு ஆசையா இருக்கு. பேசாம நம்ம இந்த வீக்கெண்டு பாண்டிச்சேரி போனா என்ன?
பாண்டிச்சேரியா? ஆ நானும் போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, அங்கேயே போயிடலாம். அவனுங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போகலாம் சரியா?
சரி, வராதுன்னு சொன்னாலும் வருவானுங்க அவனுங்க, அந்த மாதிரி ஆளுங்க. சரி சரி, அப்ப 4 பேருமே போவோம், என்ஜாய் பண்ணுவோம்.
அப்போ வீக்கெண்டு செம்மையா இருக்க போகுது.
அதேதான். எங்க போயிட்டு வந்தீங்க நீங்க மூணு பேரும்?
சொல்றேம்மா சொல்றோம், இருங்க. மணி நீயே சொல்றீ.
சொல்றேன். காயத்ரி, இன்னைக்கு நீ தானடி சமைக்க போற? அதான் நீ சாம்பார் சமைக்க போறேன்னு சொன்னல, அதான் சாம்பாருக்கு ஏதுவான சைடிஷ் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை சமைச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் திருப்தியா சாப்பிடுவோண்டி.
சாம்பாருக்கு ஏதுவான சைடிஷா? ஏண்டி, அதுதான் நான் கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அது போக உருளைக்கிழங்கும் வறுத்து தரப்போகிறேன். இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு சைடிஷு? இல்லைன்னா உங்களுக்கு முட்டை ஆம்லேட் வேணும்னாலும் சொல்லி போட்டு தரேன், அப்பளமும் வறுத்து தரேன். நெய்யெல்லாம் ஊற்றி சாம்பாரை நல்லா பிசைஞ்சு அந்த உருளைக்கிழங்கை வச்சு சாப்பிடுங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாம் உங்களுக்கு பிடிச்சது தானே. இது போக வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அதானே அங்கங்க குழம்புக்கு ஒரு பொரியலோட நிறுத்திப்பாங்க. என் மருமக இன்னைக்கு ரெண்டு செய்யறா, அதையும் மீறி என்ன வேணும் உங்களுக்கு?
வழக்கமா நாங்க சாப்பிட்றது தான் அத்தை, எங்களுக்கு ஃபேவரட்டான விஷயம் அது.
அப்படி என்னதான் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க? குடு நான் பார்க்குறேன்.
பாரு பாரு, நல்லா பாரு.
பாருங்க இதுங்களை என்ன வாங்கிட்டு வந்திருக்குங்கன்னு.
கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்குங்க. ஐயோ, இதுங்க இருக்குதுங்களே பிசசுங்க. எதுக்கு இப்போ உங்களுக்கு கருணக்கிழங்கு? அதான் உருளைக்கிழங்கு வறுக்கிறேன்னு சொன்னால அவ. உருளைக்கிழங்கு நல்லா தான் இருக்கும், ஆனாலும் எங்களுக்கு கருணக்கிழங்கு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சுமா, அதனால தான். காயத்ரி, கொஞ்சம் சிரமம் பார்க்காம செஞ்சு கொடுமா.
ஆமாம்மா, எதனா உதவி வேணும்னாலும் எங்க கிட்ட கேளு. கருணக்கிழங்கு அரியறது, வேவு போடுறது எல்லாத்தையும் நாங்க செஞ்சு தரோம், சரியா? ஆமாடி காயத்ரி, உனக்கு என்னென்ன உதவி வேணுமோ கேளு, எல்லாத்தையும் நாங்க செய்றோம். வெங்காயம் தக்காளி அரிஞ்சு கொடுக்குறோம், என்ன வேணாலும் பண்றோம். ஆனா இந்த கருணக்கிழங்கு மட்டும் வறுத்து குத்துறீ எங்களுக்காக, ப்ளீஸ் டி. நாங்க என்ன வேணாலும் பண்றோம் டி.
பாருங்க கருணக்கிழங்குக்காக என்னென்னு பேசுதுங்கன்னு. சரி போங்க பிசசுங்களா, செஞ்சு தரேன்.
ரிஸ்க் எடுக்கிறடி காயத்ரி நீனு. எனக்கு தெரிஞ்சு நீ அதை ஓரமா வச்சிடலாம், நாளைக்கு சமைச்சுக்கலாம் அதை.
பரவாயில்ல போட்டாத்த, ஆசையே கேட்குதுங்க, வறுத்து கொடுத்துட்றேன். ஆனால் கிச்சன் பக்கம் மட்டும் யாரும் வந்துடாதீங்க சொல்லிட்டேன்.
சரிடி செல்லம், ஆனா உனக்கு எதனா உதவி தேவைப்பட்டதுன்னு வைய, உடனே எங்களை கூப்பிடுன்னு, நாங்க பின்னாடி தான் உட்காந்துன்னு பேசின்னு இருப்போம். அப்பப்ப வேணா வந்து நான் எட்டி பாக்குறேன் நீ என்ன பண்றேன்னு.
ஒன்றும் தேவையில்ல, முக்கியமாக நீ கிச்சன் பக்கமே வராது.
ஏன் அசிங்கப்பட்டான். சரிடி செல்லம், நான் வரேன்னா.
நீயும் வர தேவையில்ல, யாரும் வர தேவையில்ல, நான் மட்டும் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.
சூப்பரடி காயத்ரி, நீ உண்மையிலேயே வருங்காலத்துல பெரிய குக்கரா வருவடி. குக்கராவா? அடியே செஃப்னு சொல்லண்டி. செஃப் தான், செஃப் தான், ஒத்துக்கிறேன். ஆனா காயத்ரி, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. இந்த 1 கிலோ கருணக்கிழங்க வறுக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. இது நீ ஒரு சேலஞ்சா எடுத்துக்க. இந்த சமையல் போட்டியில எல்லாம் காட்டுவாங்கல்ல, சமைக்க வந்தவங்க ஆரம்பத்துல ஒரு டிஷ்ஷை வச்சு சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. கறியோ மீனோ ஏதையோ ஒன்று வச்சு சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஜட்ஜா உட்காந்துக்கிட்டு கிடக்கிறவங்க திடீர்னு சீக்ரெட் இன்கிரீடியன்ட்னு ஒன்று தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்துட்டு எல்லாரும் டேபிள்லயும் வச்சுட்டு இதையும் நீங்க சேர்த்து சமைக்கணும், இதுவும் மெயின் இன்கிரீடியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு தலையில கட்டிட்டு போயிருவாங்க. ஞாபகம் இருக்கா? நம்ம கூட சமையல் போட்டியில எல்லாம் பாத்துருக்கிறோமே.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
சொல்றேன் கேளு. இப்ப நீ என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டு குக்கரா இருக்கிற. நீ ஊரறிஞ்ச ஒரு குக்கரா மாறணும்னா இந்த 1 கிலோ கருணக்கிழங்க அப்படியே சலிக்காம வறுத்து காட்டணும். இந்த டிவில எல்லாம் சமைக்கிறாங்கல்ல அந்த மாதிரி செஞ்சுட்டேன்னு வைய, நீ பெரிய செஃப் தான். கருணக்கிழங்கு திங்கிறதுக்கு என்னென்னலாம் பிரெயின் வாஷ் பண்ற பெரிய மருமகளை செஃப் அது இதுன்னு போடிங்கிறது மூஞ்ச பாரு நல்லா.
ஆ அப்படி சொல்லுங்க அத்தை, எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா பாருங்களா. மூக்கு பிடிச்சி கிள்ளி விட்டுருவேன். உனக்கு வேணா நீ போய் செஞ்சு சாகசம் பண்ணிடி, எனக்கு ஏன்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தா? மூஞ்ச பாரு. இங்கே பாரு, சமைக்கிற வரைக்கும் யாரும் கிச்சன் பக்கம் வரக்கூடாது. வந்தீங்கன்னு வையு, எல்லாரும் மூக்கியம் திருவி விட்டுருவேன்.
வேணாம்ப்பா வேணாம், நாங்க வரமாட்டோம். நடிக்க ஆரம்பிச்சிருச்சிங்கடி. நீ வாடி காயத்ரி, நம்ம போவோம்.
அத்தை அத்தை நீங்களாம் வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அத்தை. இன்னைக்கு என் சமையல்னு சொன்னால் நான் மட்டும்தான் செய்வேன் எல்லாத்தையும். நீங்கள் வராதீங்க ப்ளீஸ்.
சரிடி அம்மா சரி, நீயே பண்ணு. ஆனா ஏதாவது உதவி வேணும்னா என்ன கூப்பிடு சரியா? ரொம்ப நேரம் நின்னுலாம் சமைக்காத, கால் வலிக்கும்.
ஆ சரிங்க அத்தை, நான் குயிக்காக முடிச்சுட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா அத்தை, 1 கிலோ கருணக்கிழங்கு வாங்குறதுக்கு இவ்வளோ பெரிய பைய தூக்கிட்டு போயிருக்குங்க. பிசாசுங்களா இருக்குதுங்க அத்தை இதுங்க. எப்படி தான் வச்சு சமாளிக்கிறீங்களோ இதுங்களெல்லாம்.
கஷ்டம் தாண்டி, ஆனா என்ன பண்றது, வீட்டை விட்டு துரத்தவா முடியும் இதுங்களெல்லாம். <laughs> என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எங்களுக்கு கவலை கிடையாது. கருக்கு முறுக்கு கருணக்கிழங்கு வறுவலே, அதை சுவையாக சுவைத்து தின்ன பொறுத்து இந்த மூணு வவ்வாலு.
கருணக்கிழங்கு வறுவலெல்லாம் ஓகே, அது என்னடி வவ்வாலு?
சும்மாடி ரைமிங்ல அடிச்சு விட்டேன். இப்ப அதை விடுறியே. இப்ப நம்மளோட முக்கியமான வேலையே கிச்சன்ல நோட்டை விடுறதுதான். காயத்ரி எப்போ வறுக்க ஆரம்பிக்கிறாளோ அப்ப நம்ம பிளேட்டை தூக்கி வச்சுக்கிட்டு ரெடியா இருப்போம். அவ போட போட எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டே ஓடிடுவோம் தின்றதுக்கு.
சூப்பர் ஐடியா. சரி சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா நீங்களாம் வாங்க. ஏ அவ கட் பண்ணிருக்க கூட மாட்டாடா, இப்போ போவாதடா, கொஞ்ச நேரம் கழிச்சு போடா.
அதுவும் சரிதான், இருந்தாலும் ஒளிஞ்சிருந்து பாப்போம்.
கடவுளே, இந்த குழந்தைங்களை காப்பாத்துப்பா காயத்ரி கிட்ட இருந்து. இன்னைக்கு விளக்க மாத்த கொண்டு அடிக்க போறா அவ.
பார்க்கறதுக்கு முத்துன காய் மாதிரி இருக்கு. எம்மா கத்தி உள்ள இறங்கவே மாட்டேங்குதே. முத்தி இருந்தா நல்லாவே இருக்காது, வேகவே லேட் ஆகும். ஆனா சிலதெல்லாம் வெளியில பார்க்க முரடா இருந்தாலும் உள்ள சாஃப்டா இருக்கும். பார்ப்போம். ஏய் சொன்ன மாதிரியே சூப்பரா இருக்கு, பரவாயில்ல நல்லா இருக்கு காய். இதை அப்படியே அழகா ஸ்லைஸ் போட்டு வேக வச்சிருவோம். சரி கடகடன்னு கட் பண்ணி எடுப்போம்.
அக்கா இந்த ராக்கியை பார்த்தீங்களா? இப்பெல்லாம் ஊரை சுத்தாம கடையே கெதின்னு கிடக்குறான். அதுல என்னடி இருக்கு, பொறுப்பா இருக்கான். அக்கா பொறுப்பு பருப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா, நீங்க வேற. அவன் ஆள் இருக்கான்ல, அவனை பிரேக்கப் பண்ணிட்டாலாம். என்னடி சொல்ற, அதுக்குள்ள பிரேக்கப் பண்ணிடுச்சா அந்த பொண்ணு? அட ஆமாக்கா, love பண்ணி 6 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள எப்படிதான் பிரேக்கப் பண்ணிக்கிறாங்களோ தெரியல. அவனுக்கு வாய் சரியில்லைக்கா, இஷ்டத்துக்கு எதனா பேசியிருப்பான், அதனால தான் போடான்னு போயிட்டு இருக்கோம் அந்த பொண்ணு. இந்த வர எனக்கு வாய் சரியில்லை, இந்த வரேன். அப்படியெல்லாம் இருக்காதுடி, அவன் நல்ல பையன்டி. நீங்க தாக்கா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அவனுக்கு வாய் வாஸ்தே சரியில்லைக்கா. ஆமா ஆமா, எனக்கு வாய் வாஸ்தெல்லாம் சரியில்லைதான். கடவுளே தப்பான இடத்துல எனக்கு வாயை வச்சிட்டாரு. பாத்தீங்களாக்கா அர்ச்சனாக்கா, நம்ம ராக்கிக்கா. ஹாய்டா ராக்கி, என்ன ஆய் போய் நீ சிரிச்சுன்னு இருக்கிறீங்க? இவ்வளவு நேரம் எனக்கு கழுவி தானே ஊத்தி நின்றீங்க. டேய் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நாங்க சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் அவ்வளவுதான். உன்னை போய் அப்படியெல்லாம் பண்ணுவோமா? நீங்க ஒன்றும் சொல்ல மாட்டீங்கக்கா, எனக்கு தெரியும். ஆனா இந்த மேடம் இருக்கிறாங்களே, அவ்வளவு நேரம் என்ன கழுவி தானே ஊத்துனாங்க. என் வாய்க்கு தான் என் ஆள் என்ன விட்டு போயிட்டாளா? நீ பாத்தியா வந்து பிரியா பல்ல உடைப்பேன் பிரியா பிரியான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. நான் என்னடா அக்கான்னு கூப்பிடுறா? முடியாது பிரியோ, உன்னை எப்படி நான் அக்கான்னு கூப்பிட முடியும் சொல்லு? நீ தான் என் கனவு தேவதை, அப்புறம் எப்படி என்னால உன்னை அக்கான்னு கூப்பிட முடியும்? டேய் வேணாம், சுள்ளிக்கட்டையை உடைக்கிற மாதிரி உடச்சு போட்டுருவேன் பாத்துக்க.
டென்ஷன் ஆகுது பிரியா, ஒன்று பார்க்குறப்ப தான் என் மனசு சந்தோஷப்படுது. இத்தனை நாள் உண்மையிலேயே love ஃபெயிலியர்ல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீ எப்படா இந்த பக்கம் கிராஸ் பண்ணுவே, உன்கிட்ட வந்து வம்பு இழுக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீ சிக்கிட்டே. டேய் டேய் சும்மா இருடா, எதுக்குடா தேவையில்லாம அவகிட்ட வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க? நீ விடு அதெல்லாம். ஆமா ஏன்டா உன் லவர் உன்னை விட்டு போனா? அதை எப்படிக்கா என் வாயால சொல்லுவேன்? அந்த பாவி எனக்கு ஒரு நாளைக்கு 10 செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுறாக்கா. அதை எது நல்லா இருக்குதுன்னு என்ன கேட்பா. நான் எதையாவது ஒன்று சொல்லுவேன், அதை அவள் டிபியா வைப்பா. அதுக்கு எவனும் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு வைங்களேன், உன் டிபி நல்லா இருக்கே அப்படி இப்படி நீ எதையும் சொல்லுன்னு வைங்களேன், அவ என்ன காரி காரி துப்புறாக்கா. எத்தனை நாள் தான் என்னால் எதாவது பொறுத்துக்க முடியும்? சரி தான் போடின்னு நான் தாங்க அவளை பிரேக்கப் பண்ணியே விட்டேன். அவ ஒன்று என்ன பிரேக்கப் பண்ணல. அடப்பாவியே, இதெல்லாம் வர பண்ணிச்சா இது? ஆமா பிரியா, எவ்வளவு கொடுமை நடந்திருக்கு தெரியுமா எனக்கு? அந்த அம்மா சோசியல் மீடியால போடுற போட்டோக்கெல்லாம் லைக் கமெண்ட் எல்லாம் பெருசா வரலன்னு வையே, அதுக்கு என்னதான் முடிச்சு திட்டிக்கிட்டு இருக்கா? ஏன்டா நீ தானடா போட்டோ எடுத்த, நீ பெரிய போட்டோகிராஃபர் தானே, அப்படி இப்படி நீ என்ன அண்ணா பேச்சு பேசுற தெரியுமா? இருக்கிறது தானே பிரியா போட்டோல வரும். அதானே அவ முகத்துல என்ன இருக்கோ அதுதான் போட்டோல வரும். அதுக்கெல்லாம் எப்படிடா ஒண்ணு திட்டுவாவ? திட்டுனாலே நான் என்னத்த பண்றது? அதான் சரிதான் போடின்ட்டு விட்டுட்டேன். இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியல. ஒரு போட்டோவை எடுத்துட்டு அதுல 10 எடிட்டிங் பண்ணணுமா, அவ்வளோ ஃபில்டர் போட்டு ஏகப்பட்ட வேலைகளை பண்ணி ஒரு போட்டோவை நம்ம டிபியா வைக்கிறதுக்கு நம்ம மூஞ்சி எப்படி இருக்குதோ அதையே நேச்சுரலாக வச்சுட்டு போயிடலாம். அதைத்தானே எல்லாரும் பார்க்க போறான். ஐயோ கடவுளே, இதெல்லாம் இந்த காலத்து பசங்க கிட்ட சொன்னா புரிய மாட்டேங்குது அதுங்களுக்கு.
ரொம்ப கஷ்டம் தாண்டா உன் நிலைமை. இந்த சின்ன வயசுல உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சேடா. சரி விட்டுறா, எனக்கு அப்பவே தெரியும் அதெல்லாம் சரிப்பட்டே வராதுன்னு. உனக்கே ஒரு நல்ல பொண்ணா கிடைப்பாடா.
எதுக்கு பிரியா நல்ல பொண்ணெல்லாம் வெளியே தேடிக்கிட்டே தான் நீ இருக்கிறே, எனக்கு நீ போதும்.
இந்த வாய் தானே வேணாங்கிறதே. இருடா, சாயங்காலம் என் புருஷனை அனுப்புறேன் உன் கடைக்கு.
சும்மா பிரியா விளையாடிக்கிட்டு இருந்தேன். என்னடா இன்னும் உன் புருஷனை இழுக்கலையேன்னு பார்த்தேன், இழுத்துட்டேன். இதுக்கு மேல கண்டிப்பா எதுவுமே பேச மாட்டேன் சரியா? அப்புறம் என்ன விசேஷங்கள் உங்க வீட்டுல என்னென்ன போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
ராக்கி, மணிமேகலைக்கு எங்கேஜ் ஆயிடுச்சு. அவளுக்கு அவளோட லவர் திரும்பி வந்துட்டாருடா.
அட்டேங்கப்பா, உண்மையா அர்ச்சனாக்கா மனோஜ் அண்ணன் வந்துட்டாரா?
ஆமாண்டா, மறுபடி வந்து பொண்ணெல்லாம் கேட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ அடுத்த மாசம் எங்கேஜ்மெண்ட் வச்சிருக்கிறோம்.
சூப்பர் போங்க, மணிமேகலை ஜாலியா இருக்குமே. பரவாயில்ல பரவாயில்ல, ஜாலியா இருந்துட்டு போட்டோம். ஆனா இந்த மனோஜ் எல்லாம் திரும்பி வரலன்னா நான் மணிமேகலையை உசார் பண்ணிடலாம்னு நினைச்சேன். என்ன பண்றது?
ஆமாம்மா, நீ ஊர்ல இருக்கிற எல்லாரையும் உசார் பண்ணிட்டு சுத்துவ. ஆளப்பரு நல்லா வாய் தாண்டா உனக்கு. ஆனா
பேசிட்டு போறேனே, சும்மா தானே, விடுங்களேன்.
சரிடா, அக்டோபர் 8ஆம் தேதி தான் எங்கேஜ்மெண்ட் வச்சிருக்கிறோம். கரெக்டா வந்துரு என்ன, நீ தான் போட்டோகிராஃபர், பாத்துக்க, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி கொடுத்துரு வழக்கம் போல.
ஆஹா சூப்பருக்கா, சிறப்பா பண்ணிடுறேன் விடுங்க. என் கேமராக்கு வேலை வந்துருச்சு. கடைசியா சத்யா பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்து பண்ணுது, அதுக்கப்புறம் இப்போதான் இல்ல. சூப்பருக்கா சூப்பருக்கா, சிறப்பா பண்ணிடலாம் விடுங்க.
சரிடா, அப்புறமா வீட்டுக்கு வாண்ணே, மற்ற டீட்டெயில் எல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
ஆ சரிங்கக்கா, தாராளமா வரேன்.
சரிடா ராக்கி, அப்ப நாங்க கிளம்புறோம்டா.
என்னக்கா அதுக்குள்ள போறேன்னு சொல்றீங்க? கடை வரையும் வந்துருக்கீங்க, உள்ள வாங்கக்கா, சூப்பரா ஒரு காஃபி போட்டு தரேன். எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த வேற சொல்லிருக்கீங்க, பைசாவே கொடுக்க வேணாம், இலவசமான காஃபி போட்டு தரேன் வாங்க.
சூப்பர்டா, நீ பேசுனதுலேயே இதுதான்டா உருப்படியா இருக்குது. வா வந்து சூப்பரா ஒரு காஃபி போடு. அக்கா வாக்க போவோம். ஏ இப்ப எதுக்குடி காஃபி? அக்கா, ஓசி காஃபிக்கெல்லாம் நேரம் காலம் பார்க்க கூடாதுக்கா. ஏ டேய் வாடா, அவன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், வாடா வந்து காஃபி போடுவா.
ரொம்ப பிராக்டிக்கலான ஆளுதான் பிரியா நீனு. சரி வாங்க போவோம்.
டி டி போடா போடா, மசாலா வாசனை வருது, போடா. வறுத்துட்டால போய் பாரு.
ஏ பண்ணி 10 நிமிஷம் தாண்டி ஆகுது, அதுக்குள்ளெல்லாம் ஒருத்தருக்க மாட்டான், வெயிட் பண்ணு.
போய் பார்த்துட்டு வந்துதான் சொல்லண்டா.
ஐயா பிசாசா, சரி போறேன் இரு.
ஓடு ஓடு, குடு குடுன்னு ஓடு.
போறேன்டி பைத்தியக்காரி. அடியே நந்தினியா, நீ என்னத்துக்கிட்டி சாறு தூக்கின்னு வர? உக்காரத்துக்கு தான்டா, பின்ன வேற எதுக்கு சாறு தூக்குவாங்க? போ போ, போய் கிச்சன்ல உன் பொண்டாட்டி என்ன பண்றான்னு பாத்துட்டு வா போ.
ஏ நந்தினி, எனக்கு ஒரு சேர் எடுத்துட்டு வாடி.
உனக்கு என்ன நீயே வந்து எடுத்துக்கப்ப. குழந்தை மாதிரி நடிக்காத கோட்டான்.
பீன் பேக்காவது வலிச்சுக்கிட்டு வாடி.
சரி கெஞ்சாத, எடுத்துட்டு வர இரு.
என் நாலு கண்ணி அண்ணி ரொம்ப நல்ல அண்ணி.
சப்பா கையெல்லாம் அரிக்குதே. இந்த கருணக்கிழங்கு அரைஞ்சா மட்டும் கை அரிச்சுக்கிட்டே இருக்குது. சாம்பாருக்கு கேரட் பீன்ஸ் பொரியலும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு தரேன்னு சொன்னேன். இது போக ஆம்லேட்டும் போட்டு தரேன்னு சொன்னேன், அதுக்கும் கேட்கல. இது போக அப்பளமும் வறுத்து தரேன்னு சொன்னேன், எதுக்கும் ஒத்து வராம கடைசியில கருணக்கிழங்கு போய் வாங்கிட்டு வந்திருக்குங்க பாரு. எருமை மாடுங்க, எருமை மாடுங்க. ஏதோ அரை கிலோ கருணக்கிழங்கு வாங்கினா கூட பரவாயில்ல, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஆளுக்கு 2 பீஸா 3 பீஸா வச்சு வச்சு சாப்பிடலாம். 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்குதுங்க. இதுங்களா நின்று வறுக்க போதுங்க. ச்சே, எனக்கு சமைக்கிற ஆசையே போயிடும் போல இதுங்களால. இந்த மாதிரி எல்லாமா கருணக்கிழங்கு தின்றது சரியான காக்காங்களா இருக்குதுங்க. இன்னைக்கு மட்டும் வரட்டும் அதுங்க. இன்னைக்கு சோறுக்கு மட்டும்தான் கருணக்கிழங்கு வச்சு சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி தட்டை தூக்கிக்கிட்டு வந்து 2 பீஸ் போடு 3 பீஸ் போடுன்னு கிச்சன் பக்கம் வரட்டும் அந்த காக்காங்க. அப்புறம் வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். வழக்கமா அத்தையை ஏமாத்தி கருணக்கிழங்கு வறுக்கும் போதே சுட சுட தூக்கிட்டு போவாங்கல்ல, இன்னைக்கு வரட்டும் கிச்சன் பக்கம். எதை கொண்டு அடிக்கிறேன்னு எனக்கே தெரியாது, அப்படி அடிப்பேன். ஐயோ, நான் என்ன அரைக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். கிச்சன் பக்கம் வந்தாலே நான் நானாவே இருக்க மாட்டேன். சரி சரி, இந்த வீட்டோட மருமகளா இந்த வீட்டு பிள்ளைங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்கறது தானே என்னோட கடமை. வரட்டும் வரட்டும், அந்த 3ம் வரட்டும். நான் என்ன பண்ணலாம், ஆளுக்கு 2 2 பீஸ் வேணா கொடுத்து அனுப்பலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 2 பீஸ் சாப்பிட்டோம். சாப்பிடும் போது எவ்வளோ வேணாலும் வச்சு தின்னுக்கிட்டோம், எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் நான் செய்யும் போது வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சுங்க. இல்லை இல்லை காயத்ரி, கூலாயிரு கூலாயிரு, அதுங்க வராதுங்க, வந்ததுன்னா பார்த்துக்கலாம். சரி, நம்ம இதை வேக போட்டுட்டு மசாலா தடவி ஊற வச்சிருவோம், அப்பதான் நல்லா இருக்கும். எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த பருப்பு போட்டு, விசிலே வர மாட்டேங்குது இன்னும். குக்கர் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அத்தைக்கிட்ட சொல்லி வேற குக்கர் வாங்கணும்.
புஜ்ஜுக்குட்டியே, என்னடி கோக்கர் கிட்ட பேசின்னு கிடக்குற?
நீ எதுக்குடா இப்போ கிச்சன் பக்கம் வந்த?
என்ன பண்றேன்னு பாத்துட்டு போலான்னு தான் வந்தா. என்னடியா கருணக்கிழங்கு இன்னுமா வரல?
ஏ இப்போ தானடா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், நானே இப்போதான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இன்னும் வேக கூட போடல.
இன்னுமா வேக போடல? சீக்கிரமா பண்ணிடிச்சல்லோ, மாமனுக்கு பசிக்குது இல்ல. நல்லா அழகா சுட சுட கருணக்கிழங்கு வறுத்து ஒரு பிளேட் ஃபுல்லா வச்சு எடுத்துன்னு வந்து கூடிய மாமா பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
இந்தா இந்தா எடுத்துட்டு போ, ஒரு பிளேட் ஃபுல்லாக கண்ணு இருக்கு, எடுத்துட்டு போடா, எடுத்துட்டு போ.
ஏன்டி பைத்தியக்காரி இப்படி கத்துறா? இது பச்சையாகுதேடி, இதை எப்படி சாப்பிட முடியும்?
தெரியுதுல பச்சையா இருக்குதுன்னு, அப்புறம் எதுக்குடா வருத்தியான்னு கேட்டேன்? எதுக்கு கேட்ட? போடா இங்கிறது.
புருஷனுக்கு வர வர மரியாதையே கொடுக்க மாட்டேறல. சரி விடு.
ஏ ராகுலே, அறிவே இல்லை ராகுலே உனக்கு, நான் கிச்சன்ல தானே இருக்கேன்.
என்னடி எங்க இருந்தா என்ன, ஒரே ஒரு கிசு தானே கொடுத்தேன். எப்படியோ கிச்சன்ல வந்து உனக்கு ஒத்தாசை பண்ணவான்னு கேட்டா சத்தியமா நீ ஒத்துக்க மாட்டேன். அதனாலதான் அட்லீஸ்ட் என் பங்களிப்பா ஒரு கிச்சாவது கொடுப்போமேன்னு கொடுத்துட்டு போனேன். இப்ப நீ கொஞ்சம் ஹாப்பியா வேலை செய்வல்ல, உன் டென்ஷன்லாம் கம்மியா இருக்கும்ல, அதுக்காக தான் இப்படி பண்ணேன்.
கிச்சன் பக்கம் யாரும் வராம இருந்தாலே போதும், நான் டென்ஷன் இல்லாம இருப்பேன். இன்னொரு தடவை கிச்சன் பக்கம் வந்துன்னு ஏன் நீ லைட்டர் இருக்குல்ல எடுத்து உன் இடுப்புலேயே டிக்கி டிக்கின்னு அடிச்சு விட்டுருவேன்.
ஓ அப்படி புருஷனை லைட்டர்லயே டிக்கெட் டிக்கெட்னு அடிப்பேன், அதுவும் எடுப்புல. சரி சரி ஓகே ஓகே, நீ வேலையை பாருமா, நான் இந்த பக்கம் வர மாட்டேன். காதலியா இருக்கிற வரைக்கும் தான் அவளுங்க தேவதையா இருப்பாளுங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பேயா மாறிடுவாளுங்கன்னு சும்மாவா சொன்னாங்க? கரெக்டா தான் இருக்குது இவ விஷயத்துலயும்.
எப்படி பேசிட்டு போறான் பாரு, அழகு புருஷன் வேணாம். சரி விடு, இப்போ இவனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வேலை ஓடாது. இந்த குக்கர்ல இருந்து இன்னும் விசில் வர மாட்டேங்குது. கடவுளே கடுப்பேத்துது. பேசாம திறந்து பார்த்துருவோமா? இல்ல இல்ல வேணாம் வேணாம், எதனா ஆயிருப்போது. நான் போய் இதை வேக போடுறேன். நல்ல வேலை காக்கங்க ஏதோ கிச்சன் பக்கம் வரவே இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கடகடன்னு வறுத்து முடிச்சிட்டு சாப்பாடு பரிமாறிட வேண்டியதான். அண்ணனும் மாமாவும் வேற இன்னும் வரவே இல்லை. அவங்க வரத்துக்கு முன்னாடி ஆம்லேட் போடுவோம், அப்பதான் கரெக்டாக இருக்கும். இதுங்களுக்குலாம் ஆம்லேட்டை கட் பண்ணிடலாம். அதான் கருணக்கிழங்கு சாப்பிடுதுங்கல்ல. நம்ம நல்ல ஃப்ரெண்டாகவும் இருக்கணும், நல்ல மருமகளாகவும் இருக்கணும், அதே மாதிரி நல்ல பொண்டாட்டியாகவும் இருக்கணும். எல்லாத்துலேயும் நம்ம பெஸ்ட்டாக இருக்கணும். அப்படி என்ன நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இல்லைன்னு வை நம்மளை ஏமாத்திரவங்க எல்லாம். டேய் எதுக்குடா இப்போ கிச்சன் பக்கம் வந்த? யாரையும் வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன், போடா முதல்ல.
ஏ ஏன்டி சும்மா கத்துற? ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் கூட சாப்பிட்டு போலான்னு தாண்டி வந்தோம். அங்க பாருங்க பாரு, கருணக்கிழங்கு தீயுது பாரு, திருப்பி போடு திருப்பி போடு.
டீ எல்லாம் ஒன்றும் இல்லை, எருமை மாடு எப்படி பயமுறுத்துறான் பாரு. ஏ இதுக்கு தான் இங்கே யாரும் இருக்க வேணாம்னு சொன்னப்போ
ரெண்டே பீஸ் உன் புருஷனுக்கு மட்டும் கூட சாப்பிட்டு நான் பாட்டுன்னு பேசாம போயிடுறேன். அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாளுங்க, அவளுங்களுக்கு கொடுக்கவே வேணாம். எனக்கு மட்டும் ஒரு ரெண்டே பீஸ் குடி சொல்லும், சாப்பிட்டு நான் பாட்டுன்னு தண்ணியை குடிச்சிட்டு போயிட்டே இருக்கேன்.
2 பீஸ் தான் கொடுப்பேன், ஓகேவா?
போதும் டீச்சலோ, ரெண்டே பீஸ் போதும். அங்க பாருங்க பாரு, திருப்பி திருப்பி போதும், அப்புறம் அடி பிடிச்சிடும்.
சரி சரி வெயிட் பண்ணு.
<laughs> சரிடி. அடடடடா, என் பொண்டாட்டி கண்ண மாதிரி இல்லை இந்த கருணக்கிழங்கு செவந்திருக்குது.
நீ இருக்கியே ரொம்ப டூ மச்சா பேசுறடா.
எல்லாம் உன் மேல இருக்க லவ்ஸ் தாண்டி. சொல்ல சொல்லும் போதண்டி, எடுத்து போடு, குண்டான்ல எடுத்து போடு. மாமா ரெண்டே பீஸை மட்டும் எடுத்துட்டு தண்ணியை குடிச்சிட்டு போயிடுறேன்னு.
ஆ சரிடா, ஒரே நிமிஷம் இரு.
சரிடி சொல்லும், அப்படிதான் அப்படிதான், எடுத்து போடு எடுத்து போடு.
இருடா. இப்போ எடுத்துக்க, 2 சூடாக இருக்கும் பார்த்து எடுத்துக்க. என்ன?
சரிடி அன்பான பொண்டாட்டி. அங்க பாருடி ஸ்டவ் காயுது பாருடி, சிம்ல வைடி, போக வருது பாரு.
ஆமாம்ல, சிம்ல வைக்க மறந்துட்டேன், சிம்ல வச்சுட்டேன். டேய் எங்கடா போன? ஐயோ குண்டானியா காணுமே. டேய் எரும மாடு, ஐயோ குண்டனோட தூக்கிட்டு போயிட்டானே. டே ராகுலு,
சலம் சலம், சாரிம்மா, 10 பீஸ் தான் இருக்குது இதுல. என்ன சாப்பிட்டு வர இருன்னு நீ வருத்துவே மொத்தத்தையும்.
எரும மாடு இன்னொரு தடவை வந்து பாரு இந்த பக்கம். குண்டனை ஒழுங்கா கொடுத்துட்டு போடா எரும மாடு.
தரம் தரேன் இரு, தரம் தரேன்.
நைஸா பேசி ஏமாத்திட்டான். சரி நம்ம இதை போடுவோம்.
அடேங்கப்பா, சும்மா சொல்லக்கூடாதுடா. காயத்ரிக்கு அப்படியே நம்ம அம்மாவோட கை வண்ணம் இருக்குல்ல.
கை வண்ணம் இல்லை பண்ணிய, கை பக்குவம்.
என்னமோ ஒண்ணு, ஆனா சுவையா இருக்கு.
வாசனையை பார்த்தீங்களா அடியா? அப்பா இந்த வாசனை பயங்கரமா இருக்குதுடி. எனக்கு இந்த டேஸ்ட்டை விட அந்த வாசனை பிடிக்கிறது தாண்டி ரொம்ப பிடிச்சிக்குது. செம்மையா இருக்குதுடி. அப்படியே மசாலாலாம் அப்படியே ஊறி போய் கிடக்குதுடி இந்த கிழங்குக்குள்ள. செம்மையா இருக்குதே. டேய் ஆனா உண்மை தாண்டா அது. அங்க பாருடா எப்படி எப்படி மீன் வறுவல் மாதிரி இருக்குடா. அவ்வளோ சாஃப்டா டேஸ்டா இருக்குடா. எனக்கு என்னைக்குமே இந்த அளவுக்குலாம் சொல்லு ஊறுனது இல்லை, ஆனா இன்னைக்கு பயங்கரமா ஊறுது.
ராகுல, உண்மையிலே நீ கொடுத்து வச்சவன்டா. உன் பொண்டாட்டி உண்மையிலே எல்லாத்துலயும் கிரேட்டுடா.
ஆமாம்மா.
என்னடி ஆச்சு?
சிக்கி இருக்கும், வேற என்ன? இந்தடி எருமாடியை தண்ணியை குடி.
Thanks இடியே. ஆனா வேணாம், இப்ப தண்ணி குடிச்சேன்னு வயிறு அடைச்சிடும், என்னால கிழங்கு தின்ன முடியாது. சாப்பிட்டு அப்புறமா மொல்ல குடிச்சுக்கிறேன்.
சரி சரி, இருந்தாலும் வச்சுக்கோங்க சரியா? சரி, வேணும்னா கேளுங்க, மறுபடியும் போட்டு எடுத்துன்னு வந்து தரேன்.
ஆனா காயத்ரி, உண்மையிலே உனக்கு உயர்ந்த உள்ளந்தாண்டி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் காக்காங்களா போங்க போங்கன்னு எங்களை விரட்டி அடிச்ச. இப்ப நீ ஏன் எங்களுக்கு போட்டுன்னு வந்து கொடுக்குவான்னு கேக்குற, அதுவும் இன்னும் எக்ஸ்ட்ராவா வேணுமான்னு கேக்குற. என் பொண்டாட்டிக்கு குழந்தை மனசுடியே, அவ முகமும் குழந்தை மாதிரி இருக்குது பாரு. சொல்ல குட்டியா சொல்ல குட்டியா, ரொம்ப thanks D கிழங்கு கொடுத்ததுக்கு, thank you.
போதும் போதும், ஐஸ் வச்சது. நான் போய் எடுத்துட்டு வரேன், வேணும்னா சொல்லுங்க.
நீ எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு சிரமப்பட வேணாண்டி, ஒரு 5 நிமிஷம் நாங்களே கிச்சனுக்கு வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுறோம்.
சரி சரி, என்னமோ பண்ணுங்க, நான் போகிறேன். கிச்சனில் தான் இருப்பேன், வாங்க.
எவ்வளவு அழகா பேசிட்டு போறா பாரு.
சரிதான் சரிதான், எப்படியோ பாவப்பட்டு இறக்கப்பட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டாலே. வாங்க கடகடன்னு தின்னுட்டு இன்னொரு பிளேட்டை போய் வாங்கிட்டு வந்து தின்னுவோம்.
ஆ சரிடி.
கரெக்டான டைமுக்கு வந்துட்டீங்கண்ணா. போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
அண்ணா மாமா வரல?
வந்திருக்காருமா, வெளியே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு, வந்துருவாரு.
சரிங்கண்ணா, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. அம்மா எங்க?
அத்தை கிச்சனில் தானே இருக்காங்க.
சரிம்மா, ஓகேம்மா. நீ சாப்பிட்டியா?
இல்லை, நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான். நீங்கள் வந்துட்டீங்கன்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு நினச்சேன்.
நாங்க வந்ததே லேட்டு, நீ டைமுக்கு சாப்பிட வேண்டியதானம்மா.
இருக்கட்டும், நான் இன்னைக்கு ஒரு நாள் தானே. நீங்கள் வாங்கண்ணா, நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம், வாங்க.
ம் சரிம்மா. ஏ தள்ளாடுறேனே, கிழங்கு தின்னதுக்கே தூக்கம் இப்படி சொக்குது. பேசாம போய் தூங்குவோம். நந்தினி, ஐயோ ஆபத்து வந்துருச்சே, பேசாம தூங்கிடுவோம். அது எப்படி கண்ணை திறந்துக்கிட்டே தூங்குற, இதுல கொரட்டை வேற விடுற? எனக்கு எல்லாம் வரும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், எழுந்து வா சாப்பிடலாம். எனக்கு பசிக்கல, நீங்க வேணும்னா போய் சாப்பிடுங்க, அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க, போங்க. நான் உன் கூட சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் நந்தினி, வாயேன். முடியாதுங்க, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க. ஒருவேளை நம்ம மேல இன்னும் கோவம் போலையோ, அதனால தான் சாப்பிடாம இருக்காளா நந்தினி? இவர் வேற தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஏங்க உங்களுக்கு பசிச்சா போய் சாப்பிடுங்களாங்க, ஏங்க இங்க நின்று என்ன டார்ச்சர் பண்றீங்க? நான் டார்ச்சர்லாம் பண்ணல நந்தினி, சாப்பிடுவான்னு தானே சொன்னேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். காலைல போனதுலேருந்து எதனா ஃபோன் பண்ணீங்களா? இல்ல இல்ல. மெசேஜ் பண்ணீங்களா? இல்ல இல்ல. இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? போங்க வேலையை பார்த்துக்கிட்டே. நான் வேலையில பிஸியா இருந்துட்டேன். நான் எப்படியோ மதியம் வீட்டுக்கு தானே வர போறேன், அதனால உங்ககிட்ட பேசிக்கலாம்னு நினைச்சேன். ஆ பேசுவீங்க, காலையில கோச்சிக்கிட்டு போவீங்க, மதியம் வந்து நீங்க பேசுனதை நான் இழிச்சிக்கிட்டு உங்க பின்னாடியே வந்துருவேன். வாங்க வேலையை பார்த்துக்கிட்டே. ரொம்ப பண்ணாத நந்தினி, எனக்கு இந்த மாதிரிலாம் சண்டை போட பிடிக்கல. சரி வேற என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, அதையே பண்றேன். தேவையில்லம்மா, அப்புறம் நீ சொல்றதெல்லாம் நான் செய்யணுமான்னு என்கிட்டே கேட்ப, விட்டுருமா. நான் இப்போ அதுக்கெல்லாம் வரல, உண்மையிலேயே ரொம்ப பசிக்குது, வா போய் சாப்பிடலாம். சத்தியமா சொல்லிட்டா எனக்கு உங்க மேல கோவமே வர மாட்டேங்குது. நீங்க அதனாலதான் நீங்க என்னை ஏமாத்திடுறீங்க. நான் ஒன்றும் உன்னை ஏமாத்தெல்லாம் இல்லை நந்தினி, நான் தான் சொல்லிட்டேன்ல இனிமேல்ட்டு கண்டிப்பா எதுவுமே பேச மாட்டேன்னு. அப்புறம் என்ன, ஃப்ரீயா விடு, வா போகலாம். சரி வாங்க போவோம், போனா போட்டு மினி விடுறேன். தேங்க்ஸ்மா. சரி வா போகலாம். சரி போங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ம் சரி. அப்படியே நல்ல பையன் மாதிரியே நடிக்கிறாரு பேர், மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படிதான் ஏமாத்துறாரு என்ன. ஆனா இனிமேல் உங்க மாய வலையில நான் விழ மாட்டேன் சந்தோஷ். இனிமேல் என்னை எப்படி நீங்க உட்கார வச்சு கிளாஸ் அடிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.